palayankottai தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்களின் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூய சவேரியார் கலைமனைகள் அதிபர் அருள் முனைவர் இன்னாசிமுத்து தலைமை தாங்கினார். palayankottai தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் மன்றம் இயக்குனர் அருள் திரு ஆல்பர்ட் ஜோசப் முன்னிலை வகித்தார். விழாவில் மேனாள் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக நெல்லை மத்திய மாவட்ட செயலாளரும் முன்னாள் மாணவருமான டி பி எம் மைதீன் கான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவில் palayankottai தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அருள் திரு Joseph Kennedy, Tirunelveli Saint Michael group of கம்பெனியின் தொழிலதிபர் முன்னாள் மாணவர் மைக்கேல் ராஜேஷ், முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் வழக்கறிஞர் மணி, tirunelveli சதக்கத்துல்லாப்பா கல்லூரி tamil துறை தலைவர் முன்னாள் மாணவர் பேராசிரியர் முனைவர் சவுந்தர மகாதேவன், சென்னை பயிலகம் முன்னாள் மாணவர் பொறியாளர் முத்து ராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் செயலாளர் பால் கதிரவன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கூடுதல் செயலர் சூசை அமல்ராஜ் மன்ற செயல்பாடுகள் பற்றி பேசினார். மேனாள் முதுகலை வேதியியல் ஆசிரியர் சந்திரசேகரன் பள்ளியும் நானும் என்ற தலைப்பில் பேசினார். மேனாள் உதவி தலைமை ஆசிரியர் சிலுவை அருள் மரிய ஜோசப் செயல் திட்டங்கள் குறித்து பேசினார். அருள் முனைவர் அதிபர் ஆசியுரை வழங்கினார். பொருளாளர் பீட்டர் ஞானசெல்வம் விழா நிறைவாக நன்றி கூறினார். இதில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் palayankottai தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
எங்கள் தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் இயக்குனராகிய அருட் திரு ஆல்பர்ட் ஜோசப் அவர்கள் பேச விரும்புகின்றேன். இன்று எங்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு திருநாளாகிய இன்று எங்கள் முன்னாள் மாணவர் சங்கத்தின் விழா இன்று கூடியிருக்கின்றது. ஏறக்குறைய முந்நூறு மாணவர்கள் வந்து, முன்னாள் மாணவர்கள் வந்து தங்களது தாய் வீட்டிற்கு வருவது போல இங்கு வந்து சிறப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முன்னாள் மாணவர்கள் என்றாலே இன்றைய மாணவர்கள் நம்மை போல் வாழ்விலே உணர வாழ்விலே உயர வேண்டும், மற்றவர்களைப் போல் அவர்களும் வாழ்வில் உயர்ந்து பிறருக்கும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் தொடர்ந்து இந்த பள்ளிக்கு உதவியாக இருக்கின்றார்கள், உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளியினுடைய அனைத்து மாணவர்களின் வளர்ச்சிக்கும் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கும் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் இந்த பள்ளிக்கு இருக்கின்றது. இந்த பள்ளியில் போட்ட விதைதான் இன்று அவர்களை அனை அனைவரையும் சிறப்பித்து கொண்டிருக்கின்றது, வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வாழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்ள இவர்கள் அனைவரும் சிறப்பாக முன்வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த முன்னாள் மாணவர் மன்றம் சிறப்பாக இயங்கும். இந்த நாளை நாங்கள் குறிப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த கொண்டாட்டத்தின் வழியாக எங்களது முன்னாள் மாணவர் சங்கமானது, இந்த முன்னாள் மாணவர் சங்க இயக்குநராகிய நான், எங்களது செயலர் திரு கதிரவன், எங்களது உதவி இயக்குனர், உதவி செயலர்கள் அனைவரோடும், இந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரோடும் சேர்ந்து சிறப்பாக நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த பணியானது இந்த பள்ளிக்கும் இந்த சேசபையில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆகவே சேசு சபையின் விருது வாக்காகிய பிறருக்காக வாழ்வோம், பிறருக்காக தம் வாழ்வை அர்ப்பணிப்போம் என்று எங்களது இயேசு சபை தலைவர் புனித இஞ்ஞாசியார் அவர்கள் சொன்னது போல நாங்களும் இந்த முன்னாள் மாணவர் சங்கத்தை நாங்கள் சிறப்பாக இந்த கொள்கையின் அடிப்படையில் நடத்தி கொண்டு வருகின்றோம். அது என்றும் தொடர்ந்து பணியாற்றிட இறைவன் அருள் பெற உங்கள் அனைவரையும், முன்னாள் மாணவர்களாகிய உங்கள் அனைவரையும் வாழ்த்தி, நீங்கள் மீண்டும் மீண்டும் வாருங்கள், தாய் வீட்டிற்கு வாருங்கள். இப்ப இப்போது இருக்கும் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் நன்றி கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.